Kudos Kiddos. Kudos Kiddos.
Hello kiddos, welcome to Kudos Kiddos. Let's Learn செக்மெண்ட்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பான்ஜியாவை பத்தி. எங்க சொல்லுங்க? பேன்ஜியா. அதேதான், பேன்ஜியா அப்படின்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? பான்ஜியான்றது ஒரு பெரிய கண்டம். அது 28 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. அந்த மிகப்பெரிய நிலப்பரப்பை தான் பான்ஜியான்னு சொல்வாங்க. எங்க சொல்லுங்க? பேன்ஜியா. இந்த பான்ஜியான்ற பெருங்கண்டத்தை சுத்தி ஒரு பெருங்கடல் இருந்துச்சு. மாபெரும் கடல். அது பேர் என்னன்னு தெரியுமா? பாந்தலாசா. எங்க சொல்லுங்க? பாந்தலாசா. இந்த பாந்தலாசா பெருங்கடலை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். மாபெரும் கண்டமான பேன்ஜியாவை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கலாம். பான்ஜியாவோட வடக்கு பகுதிக்கு பேரு லாரேஷியா. இதுல வட அமெரிக்கா, ஐரோப்பா அப்புறம் ஆசியாவோட பெரும் பகுதி இருந்துச்சு. பான்ஜியாவோட தெற்கு பகுதிய கோன்வானான்னு சொல்வாங்க. இதுல தென் America, Africa, Antarctica, Australia, India இதெல்லாம் சேர்ந்து இருந்துச்சு. பேன்ஜியா 20 கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உடைய தொடங்குச்சு. முதல்ல ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்காக்கு நடுவுல பிளவுகள் தோன்றுச்சு. அதுக்கப்புறம் தான் அட்லாண்டிக் கடல் உருவாச்சு. அப்புறம்தான் லாரேஷியா, கோன்வானா இதெல்லாம் செதஞ்சு செதஞ்சு இப்ப இருக்கிற கண்டங்களா உருவாச்சு. அதோட விளைவுகளாதான் கடல் மட்டத்துல மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. பான்ஜியாவோட உள்பகுதிலாம் வறண்ட பகுதியா இருந்துச்சு. ஆனா அது பகுதி பகுதியா பிரிஞ்சதுக்கு அப்புறம் கடல்கள்லாம் கலந்ததுனால வெப்பநிலை மாறுச்சு. விலங்குகளும் தாவரங்களும் தனித்தனியா பிரிஞ்சதுனால புதிய இனங்கள் உருவாகி உயிரினங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுது. சரி, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு யோசிக்கிறீங்களா? வானிலை ஆராய்ச்சியாளர் ஆல்ஃபிரட் வெஜ்னர் 1912ல பான்ஜியாவை பத்தி முதல்ல சொன்னாரு. கண்டங்கள் எல்லாம் ஜிக்ஸா பசில் மாதிரி ஒன்னோட ஒண்ணு பொருந்தி இருக்கிறத அவர் கவனிச்சாரு. அதே மாதிரி ஒரே வகை கற்கள், மலைத்தொடர்கள், புதை பொருட்கள்னு பல கண்டங்கள்ல கிடைக்கிறதையும் அவர் காட்டினாரு. உதாரணமா மோசசோரஸ் அப்படிங்கிற நீர்ல வாழ்ற பல்லியோட எலும்புகள் தென் அமெரிக்காலையும் ஆப்பிரிக்காலையும் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி குளோசாப்ட்ரஸ்ங்கிற செடியோட புதைப்பொருட்கள் பல கண்டங்கள்லயும் இருந்திருக்கு. வேக்னர் சொன்ன இந்த யோசனை தான் பிற்காலத்துல தட்டு சலனம், அதாவது பிளேட் டெக்டானிக்ஸ் அப்படிங்கிற நவீன கோட்பாட்டுக்கான அடிப்படையா மாறுச்சு.
சோ பேன்ஜியான்றது ஒரு பெரிய கண்டம் மட்டும் இல்ல, பூமியோட வரலாற்றையே மாற்றிய ஒரு பெரிய நிகழ்வு. இன்னிக்கும் மலைகள், கனிம வளங்கள், உயிரின வகைகள்லாம் பேன்ஜியா தன்னோட அடையாளத்தை காட்டிக்கிட்டே தான் இருக்கு. பூமி எதிர்காலத்துல எப்படி மாறுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கும் பேன்ஜியா ஒரு நல்ல உதாரணமா இருக்கு. என்ன கிடோஸ், புரிஞ்சுதா? ஓகே, உங்களுக்கான புதிர் கேள்வி. நான் மிகப்பெரிய நிலப்பரப்பு, எல்லா கண்டங்களும் என்னுள் சேர்ந்திருந்தன. நான் யார்? சரியா சொன்னீங்க, பேன்ஜியா. நான் பேன்ஜியாவோட வடக்கு பகுதி. எனக்குள்ள ஐரோப்பா, அமெரிக்கா, ஆசியா இருக்கு. நான் யார்? சரியா சொன்னீங்க, லாரேஷியா. நான் ஒரு விஞ்ஞானி. 1912ல பேன்ஜியா இருந்துச்சுன்றத சொன்னேன். என் பேர் என்ன? சரியா சொன்னீங்க, ஆல்ஃபிரட் வெஜினர். ஓகே கிடோஸ், இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much. God bless you.